Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் blue yeti இந்த மைக்கோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மைக்கில் நீங்கள் வந்து ஹெட்ஃபோனை கனெக்ட் பண்ணி இதில் நீங்கள் வந்து வால்யூம் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க முடியும். இதுக்கு மேலே மீட் பண்ணுறதுக்கு உண்டான பட்டனும் கொடுத்துருக்காங்க. இந்த மைக்குக்கு பின்னாடி மொத்தம் ஃபோர் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்தோம்னா ஸ்டீரியோ மோட். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எப்போவுமே லெஃப்ட் ரைட் இந்த ரெண்டு சேனல்ஸை மட்டும் தான் பயன்படுத்தும். ஒரிஜினல் சவுண்டை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு கார்டியோ ஐடி மோட். இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து சாங்ஸ், வாய்ஸ் ஓவர்ஸ் எல்லாமே பண்ணிக்க முடியும். சவுண்ட் வந்து அந்தளவுக்கு நீட்டாக இருக்கும். வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கு இது வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஓம்னி டைரக்ஷனல் மோட். இதை பயன்படுத்தி உங்களை சுற்றி என்னென்ன சவுண்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே இது வந்து அப்படியே கேப்சர் பண்ணும். இதுக்கப்புறம் பை டைரக்ஷனல் மோட். இந்த மோடை பயன்படுத்தி நீங்கள் இன்டர்வியூ எல்லாமே எடுத்துக்க முடியும். இந்த ஃபோர் பேட்டர்ன்ஸையும் பயன்படுத்தி நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ஆடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே ஆடியோவோட கெயினை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு உண்டான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மைக்கை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷனும் இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மைக்கோட பாட்டமில் ஒரு ஹெட்ஃபோனை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த மைக்கோட டேட்டா கேபிள் இதையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். இதுக்கு உண்டான இந்த ரெண்டு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டா கேபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரொம்பவே லென்த்தாக கொடுத்துருக்காங்க. இந்த மைக்கை பயன்படுத்த ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.